வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி புதன்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாசம் பத்தாம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தாறு நிமிடம். தசமி திதி இன்று இரவு பதினோரு மணி வரை தசமி, பின் ஏகாதசி. சித்தயோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். தனுர் லக்கினம். நட்சத்திரம் இன்று மாலை நாலரை வரை சித்திரை, பின் சுவாதி. சம நோக்கு நாள். சந்திராஷ்டமம் சதயம் பூரட்டாதி. நல்ல நேரம் காலை ஒன்பதேகால் முதல் பத்தேகால் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை, மாலை ஆறரை முதல் ஏழரை வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்னரை வரை. குளிகை காலை பத்தரை முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை முதல் ஒன்பது மணி வரை. செய்யக்கூடியவை நிச்சயதார்த்தம், சலூனுக்கு செல்லுதல், சமூக கூட்டங்கள் மற்றும் விருந்து விசேஷங்களுக்கு செல்லுதல், திருமணம், தோட்டக்கலை, முக்கிய பிரமுகர்களை சந்தித்தல், மருத்துவ சிகிச்சை, புதிய முயற்சிகள் தொடங்குதல், பயணங்கள், கற்றல், ஷாப்பிங் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை வழக்காடுதல், வழக்கு விவகாரங்கள், நீண்டகால திட்டமிடல் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் வெற்றி, ரிஷபம் பாசம், மிதுனம் சுபம், கடகம் உயர்வு, சிம்மம் நட்பு, கன்னி அமைதி, துலாம் புகழ், விருச்சிகம் ஆதரவு, தனுசு மேன்மை, மகரம் நிம்மதி, கும்பம் செலவு, மீனம் போட்டி. ஒரு நாள் ஒரு காயத்ரி மந்திரம், தினமும் ஒரு கடவுள், தேவ தேவியரோட காயத்ரி மந்திரம் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஸ்ரீ மன்மதன் காயத்ரி மந்திரம், நல்ல கணவன் மனைவி அமைய, காதல் வெற்றி பெற. ஓம் மன்மதேசாய வித்மஹே காமதேவாய தீமஹி தன்னோ நங்க பிரசோதயாத். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.